இது ரெண்டும் சேர்ந்து சாமர யோகம். சாமரம்னா விசிறி. அப்போ நம்ம உட்கார்ந்து இருந்தா நமக்கு யாராவது விசிறி விடுவாங்களா? இது நாள் வரைக்கும் நம்ம தானே மற்றவங்களுக்கு விசிறி கொண்டு இருந்தோம் என்று யோசிக்க வேண்டாம். மிதுன ராசியை பொறுத்தவரை துடிக்குது புஜம் ஜெயிப்பது நிஜம் என்றும் சொல்லலாம். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்றும் நாம் சொல்லலாம். ஏனென்றால் ராசியில் செவ்வாய் இருக்கும் பொழுது நமக்கே தெரியாமல் ஒரு வேகம் என்பது நமக்கு வரும். இதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம். எதிரிகளை பந்தாடி எதிர்ப்புகளை முறியடித்து மேலும் மேலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அதனை தகர்த்தெறிந்து விட்டு நாம் இறங்கக்கூடிய விஷயங்களில் ஒரு முத்திரை பதித்து அனைவரது பார்வையும் நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கு பத்தர யோகம் என்றால் லக்னாதிபதி ராசியாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம், பஞ்சமகா புருஷ யோகத்தில் வருகிறது. மேலும் இங்கு புதன் என்பது கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால் இதனை பத்தர யோகம் என்று சொல்கிறார்கள். இதை தவிர சாமர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கு. இது என்ன சார் சாமர யோகம் அப்படின்னா, லக்னாதிபதி உச்சம் கேந்திரம், அப்புறம் குருவின் பார்வை, இது ரெண்டும் சேர்ந்து சாமர யோகம். சாமரம்னா விசிறி. அப்போ நம்ம உட்கார்ந்து இருந்தா நமக்கு யாராவது விசிறி விடுவாங்களா? இது நாள் வரைக்கும் நம்ம தானே மற்றவங்களுக்கு விசிறி கொண்டு இருந்தோம் என்று யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒரு நல்ல அனுகூலமான யோகம். ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருந்தவர்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் நன்றாக புலப்படும். இதையும் தவிர இவர்களுக்கு மகாலட்சுமி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. இது என்ன சார் மகாலட்சுமி யோகம்? பலமடைந்த 9ஆம் அதிபதி சனி, சுக்கிரன், இந்த இரண்டு கிரகங்களுமே கேந்திரம் திரிகோணத்தில் அமரும் பொழுது இது மகாலட்சுமி யோகம். அப்பொழுது மகாலட்சுமி வந்து வாசம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது மிதுனத்திற்கு உண்டு. சீரிநாத யோகம். இது என்ன சார் சீரிநாத யோகம்? நான் தானே எப்பொழுதும் சீறிக்கொண்டிருக்கிறேன், இப்படி ஒரு யோகம் இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்களே. அதாவது புதன், சுக்கிரன், 9ஆம் அதிபதி, இந்த மூன்று கிரகங்களுமே கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் இதற்கு பெயர் சீரிநாத யோகம். இந்த யோகங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. லக்னாதிபதி ராசியாதிபதி ஆட்சி உச்சம், பஞ்சமாதிபதி ஆட்சி, திரிகோணாதிபதி ஆட்சி, லாபஸ்தானாதிபதி லக்னம் ராசியில் சுபபலம், 12ஆம் வீட்டில் குரு என்றாலும் இப்பொழுது குரு வக்கரம் அடைய போகிறது. 10ஆம் வீட்டில் ராகு.
நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் குருவின் பார்வை வந்து விழுகிறது. வெற்றி ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி கூட்டணி அப்படின்றா வெற்றியை கொடுக்கக்கூடிய சூரியன் இவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய புதன் மற்றும் லக்னாதிபதியுடன் கூட்டணி. ஐந்தாம் வீட்டில் புதன், ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி. இதனால் புதிது புதிதாக இவர்களுக்கு மின்னல் போல் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். திருமணமானவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம். நமக்கே தெரியாமல் ஒரு ஈர்ப்பு என்பது ஏற்படும். இதனால் நாம் நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை, வாழ்வியலுக்கு தேவையான அனுகூலமான விஷயங்களை நாம் நம் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும். கேளிக்கைகளில் பொழுதுபோக்குகளில் அதிக நாட்டம் கொள்ளாமல் இந்த காலகட்டங்களை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகமான பாக்கியங்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது புதிது புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் என்பது ஏற்படும். லாபஸ்தானாதிபதி ராசியில் இவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்தாலும் ஆறாம் வீட்டுக்கு குருவின் பார்வை இருப்பதனால் இந்த ஆறாம் வீட்டின் கெடுதலான பலன்கள் மட்டுப்படுகிறது. மேலும் இங்கு ராசியாதிபதி ஆட்சி என்பதும் லாபஸ்தானாதிபதி ராசியில் வந்து அமர்வதும் உங்களுக்கு மேலும் மேன்மையான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி. இதனால் புதிது புதிதாக இவர்களுக்கு மின்னல் போல் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். திருமணமானவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம். நமக்கே தெரியாமல் ஒரு ஈர்ப்பு என்பது ஏற்படும். இதனால் நாம் நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை, வாழ்வியலுக்கு தேவையான அனுகூலமான விஷயங்களை நாம் நம் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும். கேளிக்கைகளில் பொழுதுபோக்குகளில் அதிக நாட்டம் கொள்ளாமல் இந்த காலகட்டங்களை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகமான பாக்கியங்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது புதிது புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் என்பது ஏற்படும். லாபஸ்தானாதிபதி ராசியில் இவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்தாலும் ஆறாம் வீட்டுக்கு குருவின் பார்வை இருப்பதனால் இந்த ஆறாம் வீட்டின் கெடுதலான பலன்கள் மட்டுப்படுகிறது. மேலும் இங்கு ராசியாதிபதி ஆட்சி என்பதும் லாபஸ்தானாதிபதி ராசியில் வந்து அமர்வதும் உங்களுக்கு மேலும் மேன்மையான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் உங்களது முழு முயற்சியுடன் மேலும் மேலும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். இது ரெண்டும் சேர்ந்து சாமர யோகம். சாமரம்னா விசிறி.
இந்த லக்னத்திற்கு, இந்த ரிஷபராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து, இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் அமர்ந்து ஏழாம் அதிபதி சுக்கிரனால் பார்க்கப்படுவது. அப்படின்னா கலத்திர மூலதன யோகம். அப்படி என்றால் இந்த லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி புதன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் அமர்ந்து ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாயால், செவ்வாயின் நான்காம் பார்வையால் பார்க்கப்படுவது. இதனால் இவர்களது வாழ்க்கை துணைவர் மூலமும் இவர்களுக்கு தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். என்ன சார் இது, கேட்கறதுக்கே நல்லா இருக்கே, காதில் தேன் வந்து பாய்கிறதே, இதற்காகத்தான் நான் காத்திருந்தேன் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இவ்வளவு யோகங்கள் ஒன்றாக, இதெல்லாம் நான் சொல்லவில்லை, ஜோதிட விளக்கத்தில் சொல்லப்பட்டுள்ள யோகங்களாக இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இந்த யோகங்களின் பெயர் என்னுடைய வார்த்தைகளில் காசு, துட்டு, பணம், மணி, மணி. முதல் தரமான ராஜயோகம் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி புதன் ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம், 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் சொந்த வீடு. இது ரெண்டே போருமே, இதற்கு மேல் இவர்களுக்கு வேற என்ன தேவை? ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை விட்டு இரண்டாம் வீட்டுக்கு சென்று விட்டது. இங்கு 10ஆம் வீட்டில் சனி சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகு இவர்களுக்கு நிகரற்ற லாபத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. சனி வக்ரம் என்றாலும் அது தொழில் ரீதியாக ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை ஒரு நேரத்தில் இழுத்து போட்டு செய்யக்கூடிய அமைப்பு. செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் இவர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏனென்றால் தனஸ்தானாதிபதி வருமானத்தை கொடுக்கக்கூடிய புதன் இங்கு சொந்த வீட்டில் அல்லவா இருக்கிறது. மேலும் சுகஸ்தானாதிபதியும் இங்கு தனஸ்தானாதிபதியுடன் சேர்ந்திருக்கிறது. இதற்கு மேல் இவர்களுக்கு பலன் சொல்வதற்கு தேவையில்லை. 6 பால் என்றால் அந்த 6 பாலிலுமே 6 அடிக்கக்கூடிய அமைப்பு என்று ஒரே வார்த்தையில் சொல்லலாம். இந்த மாதத்தை நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களது அனைத்து முயற்சிகளையும் கையில் எடுத்து வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு வாழ்.